அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் சின்னம் எது? விஜய் அவர்களால் தமிழக வெற்றிக் கழகம் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 22ஆம் தேதி துவங்கப்பட்டது. இந்த கட்சிக்கான கொடி ஆகஸ்ட் 22ஆம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த கட்சிக்கான முதல் மாநாடு செப்டம்பர் மாதம் மிக சிறப்பாக நடந்தேறியது. இந்த கட்சியின் முதல் பொதுக்குழு கூட்டமும் சிறப்பாக நடந்தேறியது. விஜய் அவர்கள் நெடுநாளாக கள அரசியலுக்கு வருவதில்லை, வீட்டில் இருந்து கொண்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற முறையில் அரசியல் செய்து வருகிறார் என்ற குற்றச்சாட்டை பொய்ப்பிக்கும் வகையில் சமீப காலமாக களத்தில் இறங்கி விஜய் அரசியல் செய்ய தொடங்கிவிட்டார். அதன் பயனாக விஜய் செல்லும் இடமெங்கும் கூட்டம் அலைமோதுகிறது. இது ஆளும் அரசிற்கு மிகப்பெரிய தலைவலியாக உள்ளது. இதனால் எதிர்க்கட்சி மற்றும் மற்ற கட்சிகளும் கூட விஜயை பார்த்து அச்சப்பட்டு வருகிறார்கள். தமிழகத்தில் திமுக, அதிமுக என்ற இருவரும் கட்சிகளும் வலிமையாக இருக்க காரணம் அந்த கட்சிகளுக்கான சின்னங்கள் மக்கள் மனதில் ஆழ பதிந்ததுதான் என்றால் மிகையாகாது. ஒவ்வொரு கட்சியினுடைய வெற்றியின் ரகசியமே அந்த கட்சியினுடைய சின்னம்தான். இப்படி பார்க்கும் பொழுது தமிழகத்தில் திமுகவிற்கு உதயசூரியன் சின்னமும் அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னமும் உள்ளது. இதேபோன்று தேசிய கட்சியான congress கட்சிக்கு கை சின்னம், பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரை சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு சுத்தியல், கதிர் அருவாள் போன்ற சின்னங்கள் உள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் திமுக அதிமுகவிற்கு மாற்றாக பாட்டாளி மக்கள் கட்சி செழித்தோங்கி இருந்தது. ஆனால் தற்பொழுது அந்த கட்சி மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை இழந்துவிட்டது. அந்த கட்சியின் நிரந்தர சின்னமான மாம்பழம் சின்னத்தையும் இழந்துள்ளது. இதேபோன்று மதிமுகவும் சிறப்பாக இருந்தது. அந்த கட்சியும் தங்களது மாநில கட்சிக்கான அங்கீகாரம் மற்றும் பம்பரம் சின்னத்தையும் இழந்துள்ளார்கள். தற்பொழுது தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளார்கள். நாம் தமிழர் கட்சி சென்ற தேர்தலில்தான் ஒலி வாங்கி சின்னத்தை வாங்கினார்கள். அதை அவர்கள் நிரந்தர சின்னமாக மாற்றிக்கொண்டார்கள். இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி பானை சின்னத்தை நிரந்தர சின்னமாக மாற்றிக்கொண்டார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் அவர்களும் தங்களுக்கென்று மக்கள் மனதில் பதியும் வகையில் எளிதான சின்னம் வேண்டும் என எண்ணுகிறாராம். அவர் வேட்டைக்காரன் படத்தில் ஆட்டோ டிரைவராக நடித்திருப்பார். எனவே ஆட்டோ சின்னம் ஏழை எளியவர்களின் சின்னமாகவும் இருக்கும். பிரசவத்திற்கு இலவசம், அவசரத்திற்கு உதவுவது ஆட்டோ போன்ற வாசகங்கள் ஆட்டோ சின்னத்திற்கு பொருந்தும் என்பதனால் ஆட்டோ சின்னத்தை தேர்ந்தெடுக்கலாமா என்ற எண்ணத்தில் விஜய் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினரும் இதே ஆலோசனையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது.
தேமுதிகவும் முரசு சின்னத்தை அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக வைத்திருந்தது. ஆனால் அவர்களும் அந்த சின்னத்தை இழந்துவிட்டார்கள். எனவே ஆட்டோ சின்னத்தை பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இதுவரையிலும் வெளிப்படையாக எந்தவிதமான அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. அதே சமயத்தில் அதற்கான ஒரு ஆப்ஷன் இருப்பதாக கூறப்படுகிறது. தேர்தல் நெருங்கும் சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ சின்னம் எது என்பது பற்றி மிக தெளிவாக அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.